மன்னார் மாவட்டத்துக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நான்கு சபைகளுக்கு கோரப்பட்டிருந்தது. அதிலே பதினான்கு பதினான்கு பதினேழாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி வரையான அந்த காலப்பகுதிகளிலே நாற்பத்தி ஐந்து வேட்பு கட்டு பேர் கட்சிகளை கட்சிகளை சேர்ந்தவர்களும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்தவர்களுமாக நாற்பத்தஞ்சு பேர் கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார்கள். அதிலே முப்பத்தி எட்டு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அதே போன்று சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அந்த வகையிலே மன்னார் நகர சபையிலே ஒன்பது கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக பத்து வேட்பு மனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. முசலி பிரதேச சபையிலே ஒன்பது கட்சிகளையும் ஒரு சுயேட்சை குழுவையும் சேர்ந்த பத்து வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. நானாட்டான் பிரதேச சபையிலே ஏழு கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. மாந்தை மேற்கிலே ஒன்பது பிரதேச அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக பத்து வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே முசலி பிரதேச சபைக்கான கிடைக்கப்பெற்ற ஒன்பது அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுக்களிலிருந்தும் கிடைக்கப்பெற்ற வேட்புமனுக்களிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினது வேட்புமனு சத்திய கடதாசியில் இடம் தியதி குறிப்பிடப்படாமை, இளம் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமை, பெண் வேட்பாளர் எண்ணிக்கை முழு முழுமையடையாமை போன்ற காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நானாட்டான் பிரதேச சபைக்காக கிடைக்கப்பெற்ற ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுக்களிலிருந்து கிடைக்கப்பெற்ற வேட்பு மனுக்களிலே முழு முழுமையாக எட்டு ஏழு அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் வேட்புமனுக்கள் முழுமையாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த மேற்கு பிரதேச சபைக்காக ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் இருந்தும் ஒரு சுயேட்சை குழுவிலே இருந்தும் வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றது. அதிலே நான்கு கட்சிகளைச் சேர்ந்த இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி, சர்வஜன அதிகாரம் போன்ற கட்சிகளினது வேட்புமனுக்கள் நியமன பத்திரத்திலே பெண் வேட்பாளர் முழுமையடையாமை, பெண் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமை, இளம் பெண் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமை, நியமன காலத்துக்கு பின்னர் கையளிக்கப்பட்டமை போன்ற அந்த காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சுயேட்சை குழுவால் கையளிக்கப்பட்ட யோசேப்பு இயேசுராசா என்பவரினால் கையளிக்கப்பட்ட வேட்புமனுவும் இளம் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமை, பெண் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமை போன்ற காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் நகரசபைக்காக கிடைக்கப்பெற்ற ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளிலிருந்தும் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்தும் கிடைக்கப்பெற்ற வேட்பு மனுக்களிலே பொதுஜன ஐக்கிய முன்னணி என் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பெண் வேட்பாளர் எண்ணிக்கை முழுமையடையாமைக்கான காரணத்தா காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கும். அதேவேளை சுயேட்சை குழு குழுவான ஞானப்பிரகாசம் மரியசீலன் என்பவரினது வேட்புமனுவும் நியமன காலத்தின் காலப்பகுதியின் பின்னர் கையளிக்கப்பட்டமைக்கான காரணத்தை முன்னிட்டு நிராகரிக்கப்பட்டு இருக்கின்றது. கடந்த பதினேழாம் தேதி தொடக்கம் வேட்புமனு கையேற்கப்பட்ட நாளிலிருந்து இன்று நண்பகல் வரை வேட்புமனுக்கள் கையேற்கப்பட்டன. இன்றைய இன்று வரை வித மிகவும் சுமூகமான முறையிலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிகழ்வும் மற்றும் ஆட்சேபனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிகழ்வு மற்றும் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களிலே மிகவும் சுமூகமான முறையிலே இன்றைய வேட்புமனு ஏற்கும் நிகழ்வு மன்னார் மாவட்டத்திலே நடந்து முடிந்திருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.